நான் பேனா பிடித்திருக்காவிட்டால் கத்தி பிடித்திருப்பேன் என்று சொன்ன பிரெஞ்சு மகாகவியும் நாடக மேதையும் நாவலாசிரியருமான மனிதநேயர் விக்டர் ஹியூகோ நினைவு நாள் இன்று மே இருபத்தி இரண்டு. விக்டர் ஹியூகோ எழுத்துலகின் அற்புதம். அவர் இலக்கியங்கள் எல்லாம் வாழ்வின் அனுபவ விளக்கமே ஆகும். சென்ற நூற்றாண்டின் அதிமனிதர் விக்டர் ஹியூகோ என்று குறிப்பிடப்படுகிறார். அவரது ஏழைப்படும் பாடு நாவலை தமிழுக்கு தந்த யோகி சுத்தானந்த பாரதியார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் தனது எண்பத்தி மூன்றாம் வயதில் மரணமுற்ற விக்டர் ஹியூகோ இவரது இறுதி ஊர்வலத்தில் இருபது லட்சம் மக்கள் பங்கு பெற்றனர் என்று வரலாறு சொல்கிறது. விக்டர் ஹியூகோவின் புரட்சிகர சிந்தனைகளில் சில. எழுத்து எளிய மக்களை பற்றி சிந்திப்பதாக இருக்க வேண்டும். அவர்களின் வலிகளை, வாழ்க்கையை குறித்து பேச வேண்டும். ஒரு கல்விச்சாலையின் கதவுகளை திறக்கிறவன் சிறைச்சாலைகளின் கதவை மூடுகிறான். உன் பார்வைகளை புதுப்பித்துக் கொள், உன் இலைகளை உதிர்த்து கொண்டே இரு, ஆனால் உன் வேர்களை என்றைக்கும் இழந்து விடாதே. தனக்கான தருணம் வாய்க்க பெற்றுவிட்ட சிந்தனையை உலகின் அத்தனை சக்திகள் சேர்ந்தாலும் தடுக்க முடியாது.